வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம், சொல்லுங்க சார்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 144 தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா முக்கிய நிர்வாகிகள், பாஜகவை சார்ந்தவர்கள், இந்து மக்கள் கட்சியின் சார்பாக இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு வீட்டிலே வந்துட்டு கைது நடவடிக்கை எல்லாம் மேற்கொண்டு வந்தாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
இது மிகப்பெரிய ஒரு அராஜக செயல். அது விடியா திமுக அரசு செய்யறது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. நேற்றிலிருந்து 3 நாளா எல்லா மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் வந்து கைது பண்றாங்க. வந்து சில பேரை வந்து வீட்டு காவலில் எடுத்திருக்காங்க, சில பேர் மண்டபத்தில் கொண்டு வச்சிருக்கிறாங்க. எந்த அசைவுமே பண்ணாத அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மலை வந்து கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம முருகன் கோயில் அங்கே இருக்கு. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு அந்த தர்காவை கட்டிட்டு அது அவங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி நவாஸ்கனி எம்பி முத கொண்டு இருக்கிற முஸ்லீம் அமைப்புகள் சில அமைப்புகள்லாம் போய் அங்கே போய் மாட்டுக்கறி சாப்பிட்றது, இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. அது இந்துக்களுக்கு உரிமையான ஒரு கோயில். இந்துக்கள் அதுவும் முருகனுக்கு அரோகரான்னு சொல்ற மாதிரி முருகனுக்கு உயர்ந்த கோயில்ல திருப்பரங்குன்றமும் ஒன்று. இது இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த திருப்பரங்குன்றம் மலையை கண்டிப்பாக மீட்பெடுப்போம். அதற்கு மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி இந்து அமைப்புகள் சார்பாக மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருப்போம். இந்த போராட்டம் இதோடு முடிவு இருக்கிறதில்ல. அடுத்தது நாங்கள் ஒரு காவல்துறையை அனுமதி பெற்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வோம். அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் எங்க மாவட்டத்திலிருந்து ஒரு 100 வாகனத்துல திருப்பரங்குன்றத்துக்கு கண்டிப்பாக அடுத்த வாரத்துல செல்றதுக்கான ஏற்பாடெல்லாம் இருக்குங்க. இந்த 144 தடை போட்டதுனால இந்த போல 100 வாகனம் குறையாம அடுத்த வாரத்துல கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் செல்வோம். சாமி தரிசனம் முருகனுக்கு அரோகரா கண்டிப்பாக செய்வோங்க. சொல்லுங்க
சார், இப்போ இதுல வந்துட்டு தமிழக அரசு தலையிடுற ஒரு பக்கம் என்றாலும் பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை அமைச்சர்னு ஒரு பக்கம் இருக்கு சார். அவங்களும் வந்துட்டு பெரிதா இதுல கண்டுகொள்ளாம இருக்காங்களா சார்? இது எப்படி பாக்குறீங்க?
சார். அறநிலைத்துறை அமைச்சர் எப்படி சார்? அது திமுக வந்து அவர் ஸ்டாலின் வீட்டு குடும்பத்துல வந்து அவங்களுக்கு மட்டும் அது வந்து கஜானாக்காக உள்ளவர் சார். அவர் இங்க இருக்கிற அறநிலையத்தை கோயில் சொத்துக்களை மட்டும் எடுத்துட்டு போய் அவங்களுக்கு பல லட்சம் கோடி கொண்டு வீட்டில் கொண்டு அடைக்கிறது மட்டும்தான் அவரோட வேலை. அறநிலைத்துறையில கோயிலுக்கு வருவார், சாமி கும்பிட்ற மாதிரி காட்டுவார், எல்லா கும்பாபிஷத்துக்கும் வருவார். எல்லா கும்பாபிஷத்துக்கும் ஒரு ஒரு கோயிலுக்கும் கிட்டத்தட்ட 100 கோடி, 50 கோடி, 10 கோடி, 5 கோடி, 2 கோடி சொத்து உள்ளதெல்லாம் இருக்கு. எல்லா இதுலேயும் வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சத்துக்கு மட்டும் கும்பாபிஷேக செலவை ஏதாச்சும் காட்டிட்டு 5 லட்சத்துக்கு காட்டிட்டு அதுலேருந்து எவ்வளவு எடுத்துட்டு போயிடலாம் அந்த சொத்துக்கள்ல அப்படிங்கிறத அவர் வந்து அறநிலைத்துறை அமைச்சர் கிடையாதுங்க, அவங்க வீட்டு அமைச்சர். அது mkstalin, அதாவது முதலமைச்சருடைய அமைச்சருங்க அவர். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சொல்லுங்க சார்.
ஓகே சார், மீண்டும் இணைவோம். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.